Thenulagam channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ கதைக்குள்ளே போகலாம். பனி பொழிந்த கனல். எழுதியது thenu, வாசிப்பதும் thenu. அத்தியாயம் 13. நீங்க ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல? தடதடக்கும் நெஞ்சோடு கேட்டாள். அவனுடைய வாழ்வில் வேறொரு பெண் இல்லை என்று தெரிந்தாலும் ஏதோ ஒரு பயம். தட்டி கழிக்க என்று ஏதாவது பொய்யை சொன்னான் என்றால் அடுத்து என்ன செய்வது என்று கூட தெரியாதே. அவனோ அவளையே கூர்ந்து பார்த்தான். வெறுமனே தோளை குலுக்கி தெரியாது என்றான். அந்த பதிலில் பெரும் பாரம் இறங்கினார் போல லகுவாய் சுவாசித்தாள் மயிலா. தெரியாது என்றுதானே சொன்னான், முடியாது என்றோ வேறொருத்தி இருக்கிறாள் என்றோ சொல்லிடவில்லையே. இது போதும். ஆலை இல்லாத ஊருக்கு இலுப்பை பூதானே சர்க்கரை. நான் என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா? கையை பிசைந்து கொண்டு அவள் நின்ற விதமே அவளுடைய மரண அவஸ்தையை சொல்லியது. அவனை எவ்வளவு பிடித்திருக்கிறது என்றும் சொல்லியது. இந்த நேரடி கேள்வியில் ஒரு கணம் திகைத்து போனான் அவன். கண்ணை அழுந்த மூடி திறந்தவனால் ஒரு முடிவுக்கும் வர முடியவில்லை. ஆசைப்பட்டது எதுவும் அவனோடு நிலைத்ததாக சரித்திரமே இல்லையே. அம்மா, அப்பா, சித்தி, மாமா, தம்பி, வளையல் தாத்தா, சேட்டம்மா, சேட்டு, இன்னும் பலர் என எல்லார் முகமும் ஒன்றான பின் ஒன்றாய் வரிசை கட்டி வந்தது. வந்த வேகத்தில் மறைந்தும் போனது. அவன் வாழ்வில் அவர்கள் வந்து போனது போலவே அவன் அன்பு வைத்த எதுவும் நிலைத்தது இல்லை. அவனுக்கு வேண்டப்பட்டவர்கள் எவரும் அவன் வேண்டும் என்று நினைத்திடவும் இல்லை. சித்தி, மாமா என துரோகம் செய்த உயிர்களை கூட தேஜு குட்டியின் பிஞ்சு மனம் வேண்டப்பட்ட சொந்தமாகத்தானே பார்த்தது. தேஜு குட்டி அன்பை தேடாத இடம் என்றும் ஒன்று உண்டா? எங்கெங்க தேடியும் தான் என்ன? எதிர்பார்ப்பும் ஏமாற்றமும் தானே அவனுடைய வாழ்க்கை என்றாகி போனது. அவனுடைய ஜாதகம்தான் காரணமோ என்று அறிவார்ந்த அவனையே கூட சில சமயம் சுயபச்சாதாபம் ஆட்டி வைக்குமே. அவனே சுயம்பாக முயன்று தானே எதிர்பார்ப்பும் இல்லை ஏமாற்றமும் இல்லை எனும் ஜென் நிலைக்கு முன்னேறி வருகிறான். இது முன்னேற்றமா பின்னேற்றமா? அதில் அவனுக்குமே சந்தேகம்தான்.
மனிதன் என்பவன் ஒரு சமூக விலங்கு. மனிதன் ஒரு சமூக விலங்கு என்றால் சமூகமே வேண்டாம் என்று ஒதுங்கி வாழ்பவன் எப்படி மனிதனாவான்? விலங்கேனும் எங்ஙனமாவான்? இதை முன்னேற்றம் என்று எவ்வண்ணம் சொல்லுவான்? கிடக்கட்டும், அது வேறு விஷயம். இப்போது அதுவல்ல வாதம். முன்னேற்றமோ பின்னேற்றமோ ஒரு மாற்றத்தை அனுமதிக்க அவன் இன்னமும் தயாராகவில்லை என்பதுதான் விஷயம். இருவர் நெஞ்சிலும் சூழ்நிலையின் கனம் ஏறிக்கொண்டது. பெருமுயற்சி செய்து மயிலாவே மௌனத்தை கலைத்தாள். என்ன பிடிக்கலையா? அவமானத்தை விழுங்கிக் கொண்டு கேட்டாள். அப்படி சொன்னனா என்று நெடுமூச்சை இழுத்து விட்டவன், சரி இந்த பேச்சு போதும், மாலையை தொடுத்தாச்சு, அடுத்து என்ன என்றான். அவளை நோகடிக்கவும் பிடிக்கவில்லை, அவள் மேல் ஆசையை வளர்த்து கொள்ளவும் பிடிக்கவில்லை. அவன் அறியா வண்ணம் கண்ணை துடைத்து கொண்டவள் போலாம் என்றாள். நான் தான் இங்கேயே இருக்கேன்னு. ப்ளீஸ் டிஜே, எனக்காக. கூட்டம் வந்துட்டா நான் உங்களை எங்கேன்னு தேடுவேன். போ என்பது போல தலையசைத்தான். அவனுடைய வற்புறுத்தலின் பேரில் பெயருக்கு மண்டபத்தின் சுற்றுப்புறத்தையும் வெளிப்புறத்தையும் படம் பிடித்தாள். நடை திறந்ததும் கூட்டம் திரள் திரளாக உள்ளே வந்தது. ஊர்க்காரர்கள் வரிசை பிரகாரம் பிரகாரத்திற்கு வந்து கொடிமரத்து அம்மனை தரிசித்தனர். கல் மண்டபம் என்று சொன்னாலும் உள்ளுக்குள் ஒரு கோயில் போன்ற அமைப்பே இருந்தது. இந்த கொடி பூஜையும் ஆரத்தி அபிஷேகமும் மூன்றாம் பிறை அன்று மட்டுமே நடக்குமாம். அவர்களின் முறையும் வந்தது. கையில் மாலையோடு தேஜன் நின்றிருந்தான். அவனை ஒட்டி மயிலா கண்மூடி நின்றிருந்தாள். இருவரையும் பார்த்த பூசாரி தேஜனிடமிருந்த மாலையை வாங்கிச் சென்றார். மயிலாவோ மனமுருகி பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தாள். மனதில் இருப்பதை சொல்லியும் அவன் மனம் இளகாது இருந்தது வேறு அவளை உருக்கியது. என் தேஜாவை என்கிட்டயே தந்துடு சாமி என்ற குரல் தெய்வத்தை எட்டியதோ இல்லையோ தேஜனை தொட்டது போலும். ஓய்ந்து போன அவள் தோற்றம் அவன் நெஞ்சை உலுக்கியது. அவளையே கண்ணெடுக்காமல் பார்த்திருந்தான். தேஜன் தொடுத்த மாலையோடு சேர்த்து மஞ்சள் பூக்களால் ஆன மாலை ஒன்றையும் பூசாரி எடுத்து வந்தார். நம்ம மயிலாவாது என்ற குரலில் தேஜனும் மயிலாவும் சேர்ந்தே திரும்பினார்கள். மயிலாவின் தோழி தியா மற்ற தோழியர் குழாம் புடைசூழ நின்றிருந்தாள். அவர்களுக்கு நடுநாயகமாக வள்ளிம்மா பாட்டி. அனைவர் பார்வையிலும் அடக்க மாட்டாத ஆர்வமும் ஆவலும், கூடவே கல் மண்டபத்துக்கே உரித்தான பயமும் பக்தியும். பூசாரி தேஜன் தொடுத்த மாலையை அவனிடத்திலேயே கொடுத்தார்.
நீ தொடுத்தது தானே தம்பி, கொடி மரத்தம்மன் பாதத்தில் வச்சு அர்ச்சனை செஞ்சாச்சு, உன் கையாலேயே பொண்ணுகிட்ட கொடு. பூசாரி வழி நடத்த நடப்பதை அவன் கிரகிக்கும் முன் தேஜன் கையில் இருந்த கொடி மாலை மயிலாவின் கைக்கு மாறியது. பூசாரியின் கையில் இருந்த மஞ்சள் மாலையோ தேஜனின் கையில். புரியாது பார்த்தான் தேஜன். காலகாலமாய் அந்த கிராமத்தில் நடக்கும் கொடிமண்டப சம்பிரதாயம் அது என்பதை அவன் அறிந்திருக்க வாய்ப்பில்லையே. மனதுக்கு பிடித்த ஆணிடம் காதலை சொல்லும் விதமாய் பெண் இந்த புல்லை அவனிடம் தருவாளாம். காதலை ஏற்றுக்கொண்டதன் அடையாளமாக அவன் அதில் மாலை பின்னி தருவானாம். அதை கொடி மண்டபத்தில் வைத்து காதல் கைகூட வேண்டும் என்று காதலர்கள் வேண்டுதல் வைப்பார்களாம். புல்லாலான அந்த மாலையை திருமணம் வரை பதப்படுத்தி பத்திரப்படுத்தி வைத்திருப்பார்களாம். திருமணத்தன்று கொடி மாலையை பெண் அவன் கழுத்தில் போடுவாளாம். சாமியை அர்ச்சித்த மஞ்சள் பூ மாலையை மணமகன் பெண்ணின் கழுத்தில் போடுவானாம். காதல் கனிந்து கல்யாணத்தில் கூடும் கொடிமண்டப சம்பிரதாயங்கள் இப்படித்தான் அரங்கேறுமாம். இரவெல்லாம் பாட்டி சொல்ல கேட்டிருந்த மயிலாவுக்கு விஷயம் புரிந்துவிட்டது. கொடி மாலையோடு தேஜனும் அவனருகே அவளும் தம்பதி சமேதராய் நின்ற காட்சியை பார்த்த பூசாரி இருவரும் கல்யாணம் செய்து கொள்ளத்தான் வந்திருப்பதாக நினைத்து விட்டார். காதலை சொல்வது வரைதான் அவள் திட்டமிட்டது. அவளுடைய மனதில் அவன் இருப்பதை சொல்லி சம்மதம் வாங்கி அவன் கையால் கொடிமாலையை தொடுத்து பிரார்த்தனைக்கு வைப்பது வரைதானே அவள் கற்பனை செய்திருந்தாள். காதலை சொன்னதும் இன்றே, கல்யாணம் முடிப்பதும் இன்றே என்று மின்னல் வேகத்தில் நிகழும் இது நிஜமா கனவா? கொடி மண்டபத்தில் நடக்கும் இந்த திருவிளையாடலை கண்டு அவளுக்குமே கொஞ்சம் திகைப்புதான். கண்ணிமைக்காமல் தேஜனையே பார்த்தாள் அவள். மாலையை போடு பாப்பா, கொடிமரத்தம்மன் மண்டபத்துல பொண்ணுக்கு தான் முன்னுரிமை என்றார் பூசாரி. பயத்தோடு தேஜனை ஏறிட்டாள் மயிலா. அவள் முகத்தின் வழியே அகத்தை அகழ்வாராய்ச்சி செய்து கொண்டிருந்தான் தேஜேந்திரன். அத்தனை பேர் மத்தியில் அவளை வேண்டாம் என்று சொல்லி அவமானப்படுத்த அவனால் ஆகுமா? அவ்வளவு ஏன், அத்தனை பேரையும் விட்டுவிடலாம். அவன் ஒருவன் மட்டுமே அங்கிருந்தாலும் இப்படி ஆதியும் நீயே அந்தமும் நீயே என பார்க்கும் அவளை அம்போவென அவனால் விட்டுவிடத்தான் முடியுமா? எப்போதும் போல நெஞ்சை பிசைகிறாளே பாதகத்தி, இதோ இந்த 100 ரூபாய் நோட்டை போல. நெஞ்சை நீவி நோட்டை தொட்டான் தேஜன். நீங்காத நெருடலாடி நீ என்று அவன் மனம் பொறுமியது. சார், தலையை குனிஞ்சாதான் என்னவா என்றாள் தேஜனின் பக்கம் இருந்த அம்சா. ஆமாமா, எங்க ஃப்ரெண்டுக்கு எட்டலல்ல என்று சப்பை கட்டு கட்டினாள் அருகே நின்ற அகல்யா. ஆ, அதேபடி நாங்க ஆம்பளை சிங்கல்லோ.
கலை எடுத்து கொடுக்க, பொண்ணுக்கு வேணும்னா எம்பி போட்டுக்க சொல்லுங்க என்று மயிலாவை வம்புக்கு இழுத்தாள் ஆராதனா. அட, இப்பவே பயிற்சி எடுத்துக்கோங்க என்றாள் எழில். ரொம்ப தான் வெக்கம் என்று நந்தலாலா நகைத்தாள். கூட்டம் அவனை மேலும் உந்த அவள் உயரத்துக்கு மெல்ல குனிந்தான் தேஜேந்திரன். மனமெல்லாம் பூ பூக்க கொடிமாலையை ஏந்திய மயிலா அவன் கழுத்தில் மாலையிட்டாள். கொழுக்கொம்பை போல நின்றிருந்த தேஜா பூமாலையை பெண் தோளிலிட்டான். மஞ்சள் கயிற்றில் 3 முடிச்சை இட்டு பெண்மயிலை தன்மயில் ஆக்கிக் கொண்டான். மீனாட்சி திருக்கல்யாணம் போல ஊர் கூடி வாழ்த்த திருநிறைச்செல்வி மயிலா திருமதி தேஜேந்திரன் ஆனாள். ஊரே கூடி அவளுடைய கல்யாணத்தை இனிதே நடத்தி வைத்திருந்தது. ஊரில் இருக்கும் அவளுடைய குடும்பத்துக்கு கூட தெரியாமல். ஊரில் அவளுக்கு ஒரு குடும்பம் இருப்பது அவனுக்கும் கூட தெரியாமல்.